Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா எப்பவும் போல் அவங்க மனசாட்சிக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நாளைக்கு எப்படி நான் அங்கே போக போகிறேன்னு தெரியல, கார்த்திக் கண்ணில் பட்டுட்டேன்னா அவ்வளோதான், நான் நினச்ச பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போய்டுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது தீபா ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. என்ன இவ இந்த நேரத்தில் கால் பண்ணுறாளேன்னு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, சொல்லு தீபா என்ன விஷயம் இப்போ கால் பண்ணியிருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபாவும் ரம்யா கிட்ட, நாளைக்கு அத்தை மாமாவோட கல்யாண நாள் இருக்குல்ல, அதுக்கு நீ சீக்கிரமாக கிளம்பி மண்டபத்துக்கு வந்துடணும், நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கியோ நானும் எங்கள் ஹஸ்பண்டும் கிளம்பி உன்னோட வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரம்யா தீபா கிட்ட, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, நாளைக்கு நான் கண்டிப்பாக சீக்கிரமாகவே மண்டபத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ மனசாட்சி ரம்யா கிட்ட என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. நாளைக்கு நான் கிளம்பி மண்டபத்துக்கு சீக்கிரமாகவே போக தான் போகிறேன் அப்படின்னாங்க. அதை கேட்ட மனசாட்சி, நீ மட்டும் போனேன்னா அங்கே கார்த்திகனில் பட்டால் என்ன ஆகும் அப்படின்னாங்க. அதுக்கு ரம்யா அவங்க மனசாட்சி கிட்ட, நான் மண்டபத்துக்கு போவேன், ஆனால் நான் கார்த்திக் கண்ணில் படாமலே அங்கே இருந்து அந்த ஃபங்க்ஷனை நான் செலிப்ரேட் பண்ணிட்டு வரதான் போகிறேன் அப்படின்வாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.